பெரிய பிரசன்னம் நம்மளை ரொம்ப அழகாக நடத்திட்டே இருக்குது. ஆண்டவர் ஃபர்ஸ்ட் நம்மளை நம்ப பண்ணினார். அதற்கு பிறகு ஆண்டவர் வந்து நான் இந்த உலகத்திற்கு முக்கியம் அப்படின்றத ஆண்டவர் நம்மோடு பேசினார். அதற்கப்புறம் நம்மளே ஆண்டவர் வந்து ஜெபம் பண்ணும்படியாக ஆண்டவர் வைத்தார். அதனால் ஆண்டவர் வந்து இன்னைக்கு முடிக்கிறதுக்குள்ள பெரிய அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பிசாசு வந்து டைரக்டாக நம்மள்கிட்ட மோதுறதை விட ரெண்டே விஷயம். ஒன்று வந்து உங்களை வந்து டைமை வேஸ்ட் பண்ணிட்டானா போதும், டைமை வேஸ்ட் பண்ணிட்டானா போதும். இதில் ரொம்ப கவனமாக இருங்க. சமீபத்தில் ஒரு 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 சில ஆண்டுகளுக்கு முன்பாக மன அழுத்தத்தில் இருந்த ஒரு 50 வயதானவரை சந்தித்தேன். ஏன் இப்படி ஆயிட்டீங்க என்ன? அவர் வந்து கோல்டு மெடலிஸ்ட்டு, அவருடைய ஸ்கூலில் அவர் தான் ஃபஸ்ட்டு, அவர் வந்து ஸ்போர்ட்ஸில் அவர் ஃபஸ்ட்டு. ஏன் இப்படி ஆயிட்டீங்கன்னு சொன்னால், இந்த அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா +2 முடித்த உடனே கவர்மெண்ட் எக்ஸாம், அந்த எக்ஸாம் டைமில் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து வெளியே போயிருக்கிறாரு. எக்ஸாமுக்கு போக முடியாததுனால கூட இருந்தவங்க எல்லாம் வின் பண்ணி நல்ல கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டாங்க. இவர் வந்து ஒன்றும் இல்லாமல் போய் யோசிச்சு யோசிச்சு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகி மனநிலைமை பாதிக்கப்பட்டவராய் மாறினார். அவங்கள ஒன்று நினச்சிங்க, நிறைய பேருடைய கையில் பிசாசு வந்து இப்போ ஃபோனை கொடுத்துட்டான். ஃபோனை கொடுத்து நிறைய பேர் இன்னைக்கு டைமை வேஸ்ட் பண்ணுறாங்க, டைமை வேஸ்ட் பண்ணுறாங்க. ரொம்ப கவனமாக இரு மகளே, ரொம்ப கவனமாக இரு. எனக்கு இன்னைக்கு 41 வயது. 41 வயதில் 14 வயசில் நான் ஊழியத்திற்கு வந்தேன், 14 இயர்ஸ். ஆனால் இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் தாழ்மையோடு சொல்லுவேன், என்னுடைய டைம் நிறைய இந்த உலகத்துக்கு வேஸ்டாகவே இல்லை, கர்த்தருக்காக தான் என் நேரத்தை நான் வந்து கடைபிடிச்சிருக்கிறேன். பாருங்க, தாவீது வந்து இன்னைக்கு ஐயா ஜெபம் நடத்தும் போது கூட எவ்வளோ பெரிய யுத்த வீரனா தாவீது இருந்திருக்கிறான். ஆனா அவனை பிசாசு எங்க விழத்தலாம் தெரியுமா? ஒரே ஒரு இடத்துல ராஜாக்கள் யுத்தத்திற்கு புறப்படும் காலம் வந்தபோது தாவீது அப்படியே அமைதியா ஒரு இடத்துல உட்கார்ந்தான். டைம் பார்க்க சார்ல மேல மொட்டை மாடிக்கு போனான். அங்க ஒரு பொண்ணை பார்த்தான். அவ்வளவுதான், பாவத்துல விழுந்து கடைசியில நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளோ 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 ஒரு மோசமான ஒரு சூழ்நிலைக்குள்ள தள்ளப்பட்டான். அப்போ வந்து எல்லாரும் ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, நம்பர் 1, இந்த விஷயத்துல நான் வந்து என்னுடைய நேரத்தை ஒரு நாளும் என்ன பண்ண மாட்டேன். சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. இனி நீங்க உங்களுடைய ஃபோனை கரெக்டா யூஸ், ஒரு டைம் எடுத்துக்கோங்க, ஒரு டைம் எடுத்துக்கங்க. ஏதாவது ஒரு இடத்துல போய் நீங்க உட்கார்றீங்களா? அந்த இடத்துல உட்கார்றதுக்கு ஏதாவது பயன் இருக்கா? ஒரு யூஸ் இருக்கா? எனக்கு ரொம்ப துக்கமா இருக்கிறது என்னன்னா, வாலிப தம்பிங்க வந்து சில இடத்துல அவ்வளவு படிச்ச பையன், அவனுக்கு எவ்வளோ எதிர்காலம் இருக்குது. ஆனா ஒரு வீட்டுல போய் அவ்வளோ நேரம் உட்காந்துருக்கான். அங்க ஒரு கேர்ள் இருக்காங்கன்னு இருக்காங்க, இல்லைன்னா ஒரு பாய் இருக்கான்னு இருக்காங்க. அவ்வளவு டைமை வேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா, நான் சொல்றேன், இந்த உலகம் ரொம்ப வேகமா போயிட்டே இருக்குப்பா. நாட்கள் பொல்லாதவைகளா இருக்கிறதுனால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு ஒரு தீர்மானம், அப்பா பேசுறதுக்கு முன்னாடி இந்த ஒரு தீர்மானத்தை கூட எடுத்துருவோம். ஆண்டவரே, இனி என்னுடைய போனை நான் யூஸ் பண்றதுக்குன்னு ஒரு டைம் வச்சுக்குவேன், அவ்வளவுதான். இந்த டைமுக்கு ஆஃப் பண்ணுவேன்னா அந்த டைமுக்கு ஆஃப் பண்ணுவேன், இதுக்கு மேல நான் எடுக்க மாட்டேன். கொலகாரம் வரைக்கும் தாவீதை கொண்டு போய் நின்றுச்சு. அவன் அவ்வளவு நல்ல பிள்ளை. நீங்க நீதிமொழிகளை வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, டைமை வேஸ்ட் பண்ணி ஒரு அசுத்த பாவத்திற்கு பின்பாக போகிறவன் வந்து ஒரு குருவி அடிக்கப்படும்படி போகிறது போல போறானாமா. அந்த வசனத்துல நான் சொல்லுவேன், அம்பு அவன் ஈரலை பிளந்தது. அம்பு, நான் சர்ச்சில் கூட சொல்லியிருக்கேன், அம்பு அவன் நம்முடைய உடம்புலயே திருப்பி ரீப்ரொடியூஸ் பண்ற ஒரே ஒரு அவயவம் என்னன்னா ஈரல். அப்படின்னா அது எவ்வளவு பிரச்சனை பண்ணாலும் திரும்பி நம்மளை திரும்பி திரும்பி ஆக்டிவ் பண்ணும், திரும்பி மரிச்சா கூட திரும்பி வரும் அந்த மாதிரி. ஆனா அம்பு அவன் ஈரலை பிளந்தது. மகன் மகா ஒண்ணு நினைச்சுக்கோ, பிசாசு உன்னை ரொம்ப வஞ்சிக்கிறான். எதுல தெரியுமா? உன்னை டைமை வேஸ்ட் பண்றான், டைமை வேஸ்ட் பண்றான். எல்லாருடைய கையிலையும் ஏதோ ஒண்ணு கொடுத்துட்டான். நான் பாருங்க, நீ நிறைய பேர் கோவமே படமாட்டல, உனக்கு இந்த கோவம் எப்படி வந்துருச்சு? எப்போ உனக்கு கோவம் வருது? உங்க அம்மா போனை வைன்னு சொன்னா கோவம் வருது, அப்பா போன் எடுக்க. இப்போ உங்களை பார்த்து ஒண்ணு கேட்கிறேன், ஒரு 4 days 4 நாள் உங்க கையில இருக்கிற போனை புடுங்கிட்டாங்கன்னா, இல்ல வச்சுட்டு உங்களால சந்தோஷமா ஆண்டவரை ஆராதிச்சிருக்க முடியுமா? நீ எவ்வளவு பெரிய வேலையை செய்ய போற தெரியுமா? ஆண்டவர் உன்னை எவ்வளவு நம்புறாரு தெரியுமா? இந்த 7000 பேர் இருந்த சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய சூழ்நிலையின் மத்தியில கர்த்தருக்காக நின்றுருக்காங்க. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா பரிசுத்தமா வாழ்றதுக்கு ஒருத்தர் கூட இல்லை. ஆண்டவர் நம்பி நம்பி நிறைய பேர் ஏமாத்திட்டாங்க, யாருமே அந்த இடத்துல. அதனால தான் எலியா சொல்றான், ஆண்டவரே நான் ஒருவன் மாத்திரம் தான் நிற்கிறேன், நீங்க எத்தனையோ பேரை ஏமாத்துனீங்க, ஆனா அத்தனை பேர் நிறைய பேர் உங்களை விட்டுட்டாங்க, நிறைய பேர் பின்மாறி போயிட்டாங்க, நான் ஒருத்தன் மாத்திரம். அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, பப்ளிசிட்டியே இல்லைன்னா கூட 7000 பேரு எனக்காக நிக்கிறாங்கன்னு ஆண்டவர் சொல்றாரு. நான் நம்புறேன் மகன், எத்தனையோ பேர் ஆண்டவரை ஏமாத்திட்டாங்கப்பா, எத்தனையோ பேர் ஏமாத்திட்டாங்கப்பா, எத்தனையோ கேர்ள்ஸ் ஏமாத்திட்டாங்க. ஆனா நான் சொல்றேன், நம்ம 7000 பேர் கண்டிப்பா ஆண்டவரை ஏமாற்றுகிற கூட்டம் அல்ல, தேவனுக்காக நிற்கிற கூட்டம். அதனால இப்போ எல்லாரும் அப்படியே உங்க இருதயத்துல கரத்தை வச்சு சொல்லுங்க, ஆண்டவரே நான் இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கிறேன், நீ பெரிய வேலை செய்ய போற மகனே, மகளே, நீ பெரிய வேலை செய்ய போற, கொஞ்சம் வேலை இல்லை. இப்ப பாரு, ஆண்டவர் உன்னை யுத்த ஜெபத்தை எப்படி பண்ண வச்சாரு பாரு. நீ பொதுவா இந்த மாதிரி கத்தி ஜெபம் பண்ணது இல்ல, நீ இந்த மாதிரி ஜெபிச்சதே இல்லை. ஆனா ஆவியானவர் இன்னைக்கு உனக்கு உங்களுக்குள்ள இறங்கி உங்களை ஜெபிக்க வச்சிருக்கிறார். காரணம் என்னன்னா, நீ சாதாரணமானவன் அல்ல, நீ எனக்காக பெரிய வேலை செய்ய போற. அதனால பிசாசு எப்படியாவது உன் டைமை வேஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறான். ஆனா கர்த்தர் சொல்றாரு, இல்ல, நீ உலகத்துல செலவு பண்ற எல்லா நேரமும் வீணா போகும். ஆனா கர்த்தருடைய சமூகத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்க கண்டிப்பாக பிரகாசிக்கிற சுடர்களாக எழும்பி நிற்பார்கள். இயேசுவே.
ஆமென். ஸோ ஒரு கவனிங்க, ஒரு டைம் டேபிள் இல்லாம தயவு செய்து நீங்க வந்து ஒர்க் பண்ணாதீங்க. ஒரு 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 டார்கெட் இருக்கணும், கண்டிப்பா ஒரு டைமிங் இருக்கணும், எல்லாத்துக்கும் இருக்குல்ல. அதனால அதுல ரொம்ப கவனமாய் ஞானமாய் இருக்க ஆண்டவர் பலன் தருவார். அதனால நீங்க மாறாதீங்க, நீங்க மாறாதீங்க. அம்மா அப்பா மேல கோவப்பட்டு அம்மா அப்பாவை கண்ணீர் வடிக்க வச்சா, வேதம் சொல்லுது, ஒரு பெற்றோரை கண்ணீர் வடிக்க வைக்கிறவங்க எப்படி நல்லா ஆசீர்வாதமா இருக்க முடியும்? நீங்க எப்படி பெற்றோரை கண்ணீர் வடிக்க வைக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். எப்படி நான் உண்மையில சொல்றேன், இன்னைக்கு வரைக்கும் என்னால எங்க அம்மா அப்பா கண்ணீர் வடிச்சதே இல்லப்பா. ஒரு நாள் கூட எங்க அம்மா அப்பாவை நான் அழ வச்சதே இல்லை. எங்க அப்பா வந்து அவ்வளோ கடினமான வேலையை கொடுக்கும் போது கூட அப்படி செஞ்சிருக்கிறேன். நான் நம்புறேன் இன்னைக்கு நல்லா இருக்கிறேன்ப்பா. ஒரு பொண்ணுக்காக உங்க அப்பாவை தூக்கி வீசலாமா? ஒரு பையனுக்காக ஒரு அவங்க அம்மா அப்பாவை தூக்கி வீசலாமாப்பா? வீசலாமா? அது கர்த்தர் உங்களுக்கு கொடுத்தது. அவங்க உங்களை ஸ்டிக் பண்றது, அவங்க உங்களை நடத்துறது, அவங்கள உங்களுக்கு புரிஞ்சுக்காம இருக்கிறது, இதெல்லாம் தீமை கிடையாது. இது கண்டிப்பாக நன்மைதான்ப்பா. நான் நம்புறேன், நீங்க கீழ்ப்படிய கீழ்ப்படிய கர்த்தர் உங்க தலையின் மேல பெரிய ஆசீர்வாதத்தை வைக்கிறதுக்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். கடைசியா ஒண்ணு சொல்றேன், நம்பர் 3. அடுத்து நீ ஜெபிக்க வேண்டிய ஒண்ணு என்னன்னா, பிசாசுனுடைய மிகப்பெரிய தந்திரம் என்னன்னா, காலத்துக்கு முன்னாடி ஒன்னு அவசரப்படுத்துவான். ரொம்ப ஜாக்கிரதையா இரு, ரொம்ப ஜாக்கிரதையா இரு. ஏன்னா நீங்க கத்துக்கோ, உனக்கு தெரிஞ்சுட்டா ஆசையா இருக்கும், இது தெரிஞ்சுக்கிட்டா தான் நீ வாழ முடியும். நான் நம்புறேன், எந்தெந்த டைமுக்கு எதையெல்லாம் தெரிஞ்சுக்கணுமோ அது எல்லாத்தையும் ஆண்டவரே உனக்கு அழகா கத்து கொடுக்கறதுக்கு வல்லவரா இருக்கிறாரு. நீ அவசரப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நான் நம்புறேன், உங்க மேல இவ்வளவு பெரிய திட்டம் வச்சு 7000 பேருடைய லிஸ்ட்ல உங்களை எழுதி இருக்கிற கர்த்தர் உங்களுக்கான எதிர்காலத்தை எழுதி இருக்க மாட்டாரா? உங்களுக்காக வாழ்க்கை துணையை எழுதி இருக்க மாட்டாரா? நான் நம்புறேன், நிச்சயமா ஆண்டவர் உனக்கு ஒரு நல்ல ஃபியூச்சரா வச்சிருக்கிறான். ஆனா அதான் மண்ணு, வெறும் மண்ணுக்காக ஆண்டவர் உங்களுக்கு வச்சிருக்கிற மாணிக்கத்தை இழந்துராதப்பா, மாணிக்கத்தை இழந்துராதப்பா. இந்த சிலருக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட் இருக்கும் பாருங்களேன். அதான் என்கிட்ட ஒரு தம்பி வந்தான், வந்து சொன்னா, அவன் ரொம்ப பிரில்லியன்ட். அவன் ஒரு டைம் அவங்களுடைய ஆஃபீஸில் வந்து அவனுக்கு ஒரு 45 மினிட்ஸ் வந்து ஃபேமிலியை ரன் பண்றது எப்படின்னு பேச வைக்கிறாங்க. இவனுக்கு கல்யாணமே ஆகலை. 45 மினிட்ஸ் பேசி முடிச்ச உடனே அந்த ஆஃபீஸ்லேயே பிரிஞ்சிருந்த நிறைய பேர் ரெடி ஆயிட்டாங்க. அவ்வளவு பிரில்லியன்ட். நான் ரொம்ப அவனை மெச்சிக்குவேன். திடீர்னு ஒரு நாள் வந்து சொன்னா, பாஸ்டர் எனக்கு வந்து இந்த மாதிரி கல்யாணமா என்னடா சொல்ற அப்படின்னா, நான் செலக்ட் பண்ணிட்டேன், நான் ஒரு பொண்ணை. நீ செலக்ட் பண்ணிட்டியா பாஸ்டர்? என்னை பற்றி தெரியாது, நான் எவ்வளோ ஞானமா செலக்ட் பண்ணுவேன், நான் இவ்வளோ பேரை நடத்தியிருக்கிறேன், நான் பண்ண மாட்டேனா? இல்லை இல்லை, எதுவாக இருந்தாலுமே நீ வந்து இந்த விஷயத்துல ஆண்டவரை தான் நீங்க பின்பற்றணும். பயங்கரமான கான்ஃபிடென்ட். நான் செலக்ட் பண்ணா சரியா தான் பாஸ்டர் இருக்கும், நான் யோசிச்சு தான் செஞ்சேன். என்னென்னமோ உண்மையிலே நான் மனசு விட்டு சொல்றேன், கரெக்டா 1.5 வருஷம், 1.5 வருஷத்துக்குள்ள ஒரு குழந்தையோட கூட பிரிஞ்சுட்டாங்க. அவன் சொன்னது என்ன தெரியுமா? என்னுடைய கான்ஃபிடென்ட் வந்து எனக்கு வந்து நீங்க நினைக்கல, நான் அந்த பையனை மாத்திருவேன், அந்த பொண்ணை மாத்திருவேன். மகா ஒண்ணு நினைச்சுங்க, அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளோட பிணைக்கப்படாதிருப்பீராக.
ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியமே இல்லை. உன்னை கொண்டு ஆண்டவர் செய்ய போறது பெரிய விஷயம். நீ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல மாட்டி உனக்கு பிடிச்சதுதான் வேணும், நான் இதை கண்டிப்பா பெற்றுக்கொள்ளாம விட மாட்டேன்னு நீ அடம் பிடிச்சிட்டேன்னா, சில நேரத்துல ஆண்டவர் வந்து தீர்க்கதரிசிய மாதிரி அடம் பிடிச்சா உடனே கொடுத்துருவாரு. சரி நீ வச்சுக்கோன்னு கொடுத்துருவாரு. ஆனா காலம் முழுதும் ஏசப்பா உன்னை கொண்டு செய்ய நினைச்சத உன்னால செய்ய முடியாதுப்பா. உன்னை கொண்டு கண்டிப்பா ஆண்டவரால செய்ய முடியாது, செய்ய முடியாது. யாரோ ஒருத்தரிடத்துல ஆண்டவர் பேசிட்டே இருக்கிறாரு. யாரோ ஒருத்தரிடத்துல ரொம்ப தூரம் போகாத, நீ திரும்பி வர முடியாது. நீ உனக்கு ரொம்ப விருப்பமா இருக்கலாம், ரொம்ப ஆசையா இருக்கலாம், ரொம்ப அதான் அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்கலாம். இல்ல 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 இல்ல, இன்னொரு இத்தனை எதிர்ப்பு வந்து இத்தனை பிரச்சனை வந்தும் இதுவே எனக்கு வேணும்னு நினைச்சா நீங்க எப்படி பண்ண முடியும்? ஸோ ரெண்டாவது ஒரு காரியத்திற்காக ஜெபம் பண்ணோம். என் காலத்துக்கு முன்னாடி நான் அவசரப்பட மாட்டேன். நீங்க தர்ற வரைக்கும் கண்டிப்பா நான் வெயிட் பண்ணுவேன். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? உங்க அம்மாட்ட போய் பைக் வேணும்னு சண்டை போடாதப்பா, மொபைல் போன் வேணும்னு சண்டை போடாதப்பா. நான் சொல்றேன், உண்மையான ஒரு ஏசப்பா பிள்ளை ஆண்டவரிடத்துல மட்டும்தான் முழங்கால் படிடுவாங்களே தவிர அம்மா அப்பாவா இருந்தா கூட கை நீட்டி எனக்கு கொடுங்கன்னு கேட்க மாட்டாங்க. அப்படிதான் நான் வளர்ந்துருக்கிறேன். என் இயேசு எனக்கு கொடுக்காதது ஒண்ணுமே இல்லை. நான் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் ஆண்டவர் எனக்கு தந்திருக்கிறாருப்பா. ஒண்ணு நினைச்சுக்கோ, அம்மா அப்பா கொடுத்தா கிள்ளி தாண்டா கொடுப்பாங்க. ஆனா ஆண்டவர் கொடுத்தா அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படியாக யாருமே கொடுக்கவே முடியாதத ஏசப்பா மட்டும் உன்னை நம்பிட்டார்னு வை, நம்பிட்டார்னு வை, நம்பிட்டார். என் அம்மா 5 ரூபாய்க்கு என்ன நம்பல, 10 ரூபாய்க்கு என் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நம்பல. ஆனா ஆண்டவர் என்ன நம்ப ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கர்த்தர் எவ்வளவு எத்தனை பேருக்கு நான் நம்புறேன், இந்த 7000 பேர் தேவனுக்காக எழும்பி நிற்கிற உங்களை ஆண்டவர் நம்புறாரு. கர்த்தர் நம்புறார், கர்த்தர் நம்புறார். அப்படியே இருதயத்துல கை வச்சு ரெண்டாவது அந்த காரியத்துக்காக ஒரு நிமிஷம் சீக்கிரமாப்பா, நான் இனி யார் முன்னாடியும் கை கட்டி நான் நிக்க மாட்டேன். சொல்லுங்க, சொல்லுங்க சத்தமா. நீங்க எனக்கு கொடுக்கிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன். நீங்க கொடுக்கறத வாங்கி நான் சந்தோஷப்படுவேன். இனி நான் சண்டை போட மாட்டேன், நான் இனி அடம் பிடிக்க மாட்டேன். சத்தமா சொல்லுங்க. நீங்க ஜெபிக்கிறத, நீங்க சொல்றத ஆண்டவர் கேட்கிறார். இல்ல அவசரப்படாத மகனே, அவசரப்படாத. யாரோ ஒருத்தர் திரும்ப திரும்ப சொல்றாரு, இல்ல உனக்கு நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், நீ பண்ண வேண்டிய பிரயாணம் இன்னும் நிறைய இருக்குது. ஹல்லேலூயா. காலம் கனவாய் நினைவாய் போனதே, நாட்களும் நிழலாய் நிஜமாய் போனதே. காலம் கனவாய் நினைவாய் போனதே, நாட்களும் நிழலாய் நிஜமாய் போனதே. நீர் கொஞ்சம் நினைத்தால் நானும் வாழ்ந்து காட்டுவேன், என்னை மறந்தால் புகலிடம் எங்கு தேடுவேன், என்னை மறந்தால் புகலிடம் எங்கு தேடுவேன். உங்க பிள்ளனா, உங்க பிள்ளனா, உங்க பிள்ளனா, உங்க பிள்ளைனா சொல்லுங்க, நானும் பார்க்கணும், உம் சத்தம் கேட்கணும், நீங்க ஆற்றணும், தேற்றணும், காயம் கட்டணும், பெரும் சேனை கூட்டம் ஒன்றை உம்முள் நிறுத்தணும், பெரும் சேனை கூட்டம் ஒன்றை உம்முள் நிறுத்தணும். நம்புங்கப்பா என்ன ஆராதிப்பே உம்மை. ஸோ இந்த பாட்டை ஒரு 2 டைம் உங்களுக்கு பாட கற்றுக் கொடுத்துட்டு அப்பா கையில் கொடுக்கறதுக்கு ஆசைப்படுறேன். ரொம்ப அழகான பாடல். நான் வந்து இந்த பாட்டை பாடுறது ஒரு 10,000க்கு மேலே டைம் பாடியிருப்பேன். ஸோ பைக்கில் போகும்போது அழுதுகிட்டே பாடுவேன், மொட்டை மாடியில் நின்று அழுதுகிட்டே பாடுவேன். நம்புங்கப்பா என்ன ஆராதிப்பேன் உம்மை. என்ன நம்புங்க ஆண்டவரே. யாருமே என்ன நம்பலப்பா, யாருமே என்ன நம்பல. ஸ்கூல்ல நம்பல, ஃப்ரெண்ட்ஸ் நம்பல, அம்மா அப்பா நம்பல, யாருமே நம்பல. ஆனா நான் நினைச்சு பார்ப்பேன், ஆண்டவர் நம்ப ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு உலகமே நம்புதில்லை, உலகமே நம்புதில்லை. நான் நம்புறேன், உன்னை நம்புவார் சாமி, உன்னை நம்புவாருடா, உன்னை ஏசப்பா நம்புவாரு. இது வரைக்கும் ஒருவேளை நீங்க நம்பிக்கை துரோகம் பண்ணி இருக்கலாம், இது வரைக்கும் ஏசப்பாவுக்கு எத்தனையோ பிராமிஸ் கொடுத்து நீ வந்து பண்ண முடியாம இருக்கலாம். ஆனா இன்னைக்கு வைராக்கியத்தோட இரு, வைராக்கியத்தோட இரு. இல்ல நான் ஒரு முடிவு எடுப்பேன். ஒப்பு கொடுக்கறது பெரிய விஷயம் இல்ல சாமி, ஒப்பு கொடுக்கறது பெரிய விஷயம் இல்லப்பா. ஆனா நிக்கிறதான் பெரிய விஷயம். ஆண்டவருக்காக சாகிறது ஈஸி, கர்த்தருக்காக பிழைக்கிறது தான் கஷ்டம். ஆனா நீ பிழைக்கணும், நீ நிக்கணும். ஒரு இப்ப பாரு, ஊழியத்துக்கு நான் ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒப்பு கொடுத்துடலாம் ஈஸியா. ஆனா ஒப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் நீ போற பாரு டிராவல், இந்த டிராவல் கடினமானது. ஆனா அந்த கடினமான டிராவல்ல தரிசனத்தை மட்டும்தான் முன்னாடி வைக்கணும். நீ உன்னுடைய விஷனை மட்டும் முன்னாடி வைக்கணும், உன்னுடைய ஒப்பு கொடுத்தல மட்டும்தான் முன்னாடி வைக்கணும். இங்க நடக்கும், இங்க நடக்கும், சாகிற அளவுக்கு பிரச்சனை வரும். ஆனா கண்ணை மட்டும் தரிசனத்தை விட்டு எடுத்துறாத, அதுக்கு நேரா நீ போயிட்டே இரு. நான் நம்புற உலகமே எதிர்த்து வந்தாலும் உன் கூட நடக்கிற ஒரு அப்பா இருக்கிறாரு, உன் கூட ஏசப்பா நடக்கிறாரு. அவர் உன் கையை பிடிச்சு அங்க கொண்டு போய் நிறுத்துவார். அங்கேயும் இங்கேயும் சாயாத, வலதுபுறம் இடதுபுறம் சாயவே கூடாது. பிசாசு அப்படிதான் பண்ணுவான். இது பலர் விழுந்துட்டாங்கல்ல, பலர் விழுந்துட்டாங்கல்ல. அத்தனை பேரும் கல்லெறிஞ்சு தாவீதை கொல்ல நினைக்கும் போது பைபிள் சொல்லுது, தாவீது தன்னை திடப்படுத்தி கொண்டு அந்த தண்டை பின்தொடரலாமான்னு கேட்டான். கர்த்தர் சொன்னார், அந்த தண்டை பின்தொடர், நீர் சகலத்தையும் திருப்பி கொள்ளுவாய். நான் உனக்கு தீர்க்க தரிசனமா சொல்றேன், ஏசப்பா உன்னை பார்த்து சொல்றாரு, உனக்கு முன்னாடி இருக்கிற பின்னாடி இருக்கிற நிறைய பேர் விழுந்துட்டாங்க. ஆனா கர்த்தர் சொல்றார், நீ அந்த தண்டை பின்தொடர். அடுத்த ஜெனரேஷன்ல கர்த்தருக்கு சித்தமானா வருக தாமதிக்கும்னா கர்த்தர் உன்னை ஒரு பெரிய சாட்சியாய் நம்ப போறார். ஆமென். இந்த பாட்டு ரொம்ப அழகான பாடல். பாடிட்டே அப்படியே அந்த பிரசன்னத்துக்குள்ள போக போறோம். ஹல்லேலூயா. நம்புங்கப்பா என்ன ஆராதிப்பே உம்மை நம்புங்கப்பா என்ன. கைகள் எல்லாரும் தட்டி ஆராதிப்பே உம்மை. சத்தமா நம்புங்கப்பா, நம்புங்கப்பா என்ன. இல்ல, இன்னும் கொஞ்சம் சத்தமா சத்தமா பாடு. ஆராதிப்பே கைய மேல தட்டி நம்புங்கப்பா, நம்புங்கப்பா. அப்பா பாடும்போதே என் பிள்ளைய நம்புங்க ஆண்டவர். ஆராதிப்பே உம்மை. இப்ப அப்பா பார்த்து உங்க பிள்ளைனா, உங்க பிள்ளைனா, உங்க பிள்ளைனா, சத்தமா உங்க பிள்ளை, உங்க பிள்ளை இல்லாத இடத்தை விட்டு மட்டும் என்ன எடுத்துறாதீங்க. உங்க பிள்ளை, உங்க பிள்ளைனா, உங்க பிள்ளைனா, உங்க பிள்ளைனா, உங்க பிள்ளை. இப்ப நானும் பார்க்கணும், நானும் பார்க்கணும், உம் சத்தம் கேட்கணும், நீங்க ஆற்றணும், தேற்றணும், காயம் கட்டணும், எது செஞ்சாலும் நீங்களே செய்யணும்பா. உம் சத்தம் கேட்கணும், உம் சத்தம் கேட்கணும், நீங்க ஆற்றணும், தேற்றணும், காயம் கட்டணும். பெரும் சேனை கூட்டம் ஒன்றை உம்முள் நிறுத்தணும். சொல்லுங்க சத்தமா. சேனை கூட்டம் ஒன்றை உம்முள் நிறுத்தணும். நம்புங்கப்பா என்ன ஆராதிப்பே உம்மை. ஆமே. நானா போக போக சார்ஜ் இறங்க கூடாது. சார்ஜ் என்ன பண்ணணும்னா ஏறிட்டே இருக்கணும். ஆமேன். ஓகேவா? Ready ready ready. ஆமேன். இனிதான் ஆண்டவருடைய பலத்தை செய்க ஆரம்பம் அப்படியே துவங்கி இந்த அக்கினி அப்படியே எரிய போகுது. ஆமேன். சோ அந்த வேர்டை கவனிச்சிங்களா? நான் உம்மை பார்க்கணும், உம் சத்தம் கேட்கணும், நீங்க ஆற்றணும், தேற்றணும், காயம் கட்டணும். ஒண்ணு நினைச்சுக்கங்க, உங்களுக்கு யாருமே செய்யக்கூடாது. இந்த மைக்கை நீங்க தேடி போக கூடாது, இந்த மைக்கு உங்களை தேடி வரணும். ஸ்டேஜை நீங்க தேடி போக கூடாது, ஸ்டேஜ் உங்களை தேடி வரணும். தாவீது கடந்தது மூளை, யாருமே தேடி போல, யாருமே தேடி போல. ஆனா நான் நம்புறேன் அவனை தேடி வந்துருச்சு. அவன் இங்க வர்ற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன்னு ஒரு தீர்க்கதரிசி சொல்றாரு. அதுதான்ப்பா. ஏன் தெரியுமா? நீ தேவ சமூகத்துல மட்டும் உன்னை மறைச்சுக்கிட்ட மகன். இன்னைக்கு இருக்கிற யூத்தினுடைய ட்ரெண்ட் என்னன்னா, ஏதாவது ஒண்ணு போட்டு மேல வரணும்னு நினைக்கிறாங்க. நான் நம்புறேன், ஏதாவது ஒண்ணு போட்டு நீ மேல வர முடியாது மகன். அப்படி வந்தாலும் ரொம்ப நாள் நீ நிக்க முடியாதுடா. ஏன்னா இது ஒரு பெரிய ப்ராசஸ். இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய விலைக்கரையம் இருக்குது. விலைக்கரையம் இல்லாம நம்ம முன்னாடி நிக்க முடியாது. அப்பா எவ்வளவு பெரிய, இன்னைக்கு அப்பா எத்தனையோ ஜனங்களுக்கு ஏசப்பா பயன்படுத்துறாங்க. ஆனா அவங்களுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய விலைக்கரையம் இருக்கு தெரியுமா? நமக்கு தெரியாது. ஆனா நீ அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணி முன்னாடி வரணும்னு நினைச்சா நீ நிக்க மாட்ட கண்ணா. பெருமை வந்துரும், விழுந்துருவோம்.
ஏதாவது ஒன்று டிஸ்டர்ப் வந்துடும், விழுந்துருவோம். ஆனா உன் அஸ்திபாரம் எங்க கட்டப்படணும் தெரியுமா? அந்த ரங்கத்துல தேவ சமூகத்துல அஸ்திபாரத்தை போட்டுறணும். தேவனோட அஸ்திபாரத்தை போட்டுறணும். நான் நம்புறேன், சவுல் ராஜா உன்னை முன்னாடி கொண்டு வந்து தட்டி நிறுத்தி இவன் தான் அப்படின்னு சொல்ல வேண்டியதில்லை. உலகத்துல இருக்கிற யாருமே உன்னை ஐடென்டிஃபை பண்ண வேண்டியதில்லை. நான் சொல்றேன், எங்க அப்பா 2 பிராண்டி ஷாப்புக்கு ஓனர், எங்க அப்பா குடிகாரர், எங்க அப்பா 3ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கிறாரு. ஆனா அவருடைய பிள்ளையாய என்ன ஊழியக்காரனை நிறுத்த முடியும்னா உன்னை ஏன் நிறுத்த முடியாது? இன்னைக்கு ஒரே ஒரு தீர்மானம் எடு, எனக்கு ஆண்டவர் செய்யணும். யார் செய்யணும்? சொந்தக்காரங்களுக்கு வசதி இருந்தா கூட செய்யலையா? எதுக்கு நீ யோசிக்கிற? அவங்க கையை எதுக்கு எதிர்பார்க்கிற? இவங்க நினைச்சிருந்தா என்ன சேர்த்து விடலாம் இல்ல, இவங்க நினைச்சிருந்தா என்ன ஃபாரின்ல அனுப்பலாம். நான் நம்புறேன், அவங்க யாரு செய்யறதுக்கு? அவங்க ஒருவேளை உங்களுக்கு செஞ்சாங்கன்னு வச்சுங்களேன், திரும்ப திரும்ப நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன் சொல்லி காமிப்பாங்க. ஆனா ஆண்டவர் உங்களுக்கு செஞ்சாருன்னா அவர் யாருக்கு முன்னாடியும் சொல்லி காமிக்க மாட்டாரு, நீங்க தான் சொல்லி காமிப்பீங்க. ஆமென். சோ அந்த வரி ரொம்ப பிடிச்சல. நானும் பார்க்கணும், உம் சத்தம் கேட்கணும், நீங்க ஆற்றணும், தேற்றணும், காயம் கட்டணும், பெரும் சேனை கூட்டம் ஒன்றை உம்முள் நிறுத்தணும். நம்புங்கப்பா. இந்த சத்தம் இந்த இடமே அதிரணும். நம்புங்கப்பான்னு சொல்லும் போது கோடாகுடி தூதர்களோட இறங்கி வந்து நான் நம்பிட்டேன்டா, நான் நம்பிட்டேன்ப்பா, நான் நம்பிட்டேன்ப்பா. எல்லாரும் கரங்களை தட்டி பாடிட்டே நன்றியப்பா. கைய மேல தட்டி, கைகளை மேல, எல்லாரும் பெரியவங்க முதற்கொண்டு ஏசப்பா உங்க பிரசன்னம் அப்படியே ஒவ்வொருத்தர் மேல, ஒவ்வொருத்தர் மேல நீங்க நம்பிருங்க ஆண்டவரே, நம்பிருங்க ஆண்டவரே, நம்பிருங்க. ஹல்லேலூயா. காலம் கனவாய் நினைவாய் போனதே, நாட்களும் நிழலாய் நிஜமாய் போனதே. காலம் கனவாய் நினைவாய் போனதே, நாட்களும் நிழலாய் நிஜமாய் போனதே. நீர் கொஞ்சம் நினைத்தால் நானும் வாழ்ந்து காட்டுவேன், நீர் கொஞ்சம் நினைத்தால் நானும் வாழ்ந்து காட்டுவேன். என்னை மறந்தால் புகலிடம் எங்கு தேடுவே, என்னை மறந்தால் புகலிடம் எங்கு கைய மேல தட்டி உங்க பிள்ளைனா உங்க சத்தமா சத்தமா அப்பாவை பார்த்து சொல்லு மகன், சொல்லு மகளே. எஸ், அத்தனை பேரும் உங்க பிள்ளைனா, உங்க பிள்ளைனா. மனசார மனசார சொல்லுப்பா. எஸ், இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுப்பா. மறுபடியும் மீண்டும் கட்டுகிறேன். நானும் பார்க்கணும், நானும் பார்க்கணும், உம் சத்தம் கேட்கணும், நீங்க ஆற்றணும், தேற்றணும், காயம்.
கட்டணும், நான் உம்மை பார்க்கணும் அப்பா, உம் சத்தம் கேட்கணும், நீங்க ஆற்றணும், தேற்றணும், காயம் கட்டணும். பெரும் சேனை கூட்டம் ஒன்றை ஆமா ஆமாப்பா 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 ஆமாப்பா, உம்மை நிறுத்தணும். நம்புங்கப்பா என்ன ஆராதிப்பே உம்மை சத்தமா நம்புங்கப்பா என்ன. எஸ் எஸ், ஆமா, உங்க குரல் அப்படியே அதிர்ந்து போற. ரெண்டாவது விசை சத்தமாய் நம்புங்கப்பா என்ன. 10 டைம் சொல்லி முடிக்க போறோம். ஆராதிப்பே. கையை உயர்த்தி மூணாவது டைம் நம்புங்கப்பான்னு சொல்லி. எஸ் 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 எஸ். அந்த சால்வை இப்ப போடு, சால்வை இப்ப போடு, சால்வை இப்ப போடு. ஓ, அஞ்சாவது டைம் சொல்லுங்க, நம்புங்கப்பா. ஆறாவது விசை சத்தமாய் நம்புங்கப்பா, நம்புங்கப்பா. ஆராதிப்பே. ஏழாவது விசை சத்தமாய் நம்புங்கப்பா, நம்புங்கப்பா. ஆமாயா, ஆமாப்பா, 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 ஆமாப்பா. எட்டாவது விசை சொல்லுங்க, சத்தமா நம்புங்கப்பா. ஆமாப்பா. இப்போ இப்போ உங்க முகம், உங்க முகம் இப்போ அவங்க மேல பிரகாசிக்க பண்ணட்டும். ஆமே. ஒன்பதாவது விசை சொல்லுங்க, நம்புங்கப்பா, நம்புங்கப்பா என்ன ஆராதிப்பே. பத்தாவது விசை கரங்களை தட்டி கொண்டே நம்புங்கப்பான்னு சொல்லி கரங்களை தட்டி மேல தட்டி நம்புங்க, நம்புங்க, நம்புங்க. Thank you Jesus. கண்களை மூடி கோடி நன்றி அப்பா, கோடி நன்றி அப்பா, கோடி நன்றி அப்பா. இத்தனை பேர் இந்த பட்டணத்துல இருந்தோம், இத்தனை பேர் நாங்க வந்திருக்கிற ஒவ்வொரு பட்டணத்துல இருந்தோம், எங்களை மட்டும் வேறு பிரிச்சு கொண்டு வரணும்ன்றது உம்முடைய பெரிய திட்டம், திட்டம். சென்னை, டெல்லி, பல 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 ஊர்ல இருந்தெல்லாம் இந்த இடத்துக்கு கொண்டு வந்ததுக்கு ஒரு நோக்கம் உண்டுப்பா, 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 உண்டுப்பா. எங்க தகப்பனார் மறுபடியும் அந்த மேடையில வந்து நிற்கும் போது அப்படியே ஒரு மகிமை அப்படியே பொதிஞ்சிடணும். அவங்க வாயில இருந்த அந்த தீர்க்க தரிசனமான வார்த்தை எங்களை அப்படியே நிரப்பி அப்படியே நடத்தி ஆண்டவரே ஒரு பெரிய எழுப்புதலுக்கு எங்களை ஆயத்தப்படுத்துகிறதற்காக நன்றி அப்பா. உங்க பிரசன்னத்துக்கு முழுவதுமாக எங்களை தாழ்த்துறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே.